உனக்கு சுகம் கொடுக்க ஆளு உள்ள இருக்க.
ஆமா உள்ள இருக்கா.
அரியக்குடி தூத்துக்குடி அவசரமா வண்டிய புடி.
அரியக்குடி தூத்துக்குடி அவசரமா வந்து ஏடி போறா. Very very dangerous mans M K R and Maruthamani. என்ன உன்ன காத்திருக்காங்களே. Oh yeah, oh yeah, oh yeah.
கொடுத்து வச்சவே எப்படி ஈயம் பூசுறேன் பாரு அதில் வச்சு.
ஆஹா
ஆ ஓதம் கிடையாது, வெளியே இருக்கிறதுக்கு இது மாட்டியிருக்கேன் அண்டாவை. ஏண்டா ஊரே முட்டாட்டியை போட்டுக்கிட்டு ஊங்கு ஊங்குன்னு குத்துற.
ஏய்
நான் என்ன குத்துனேன்?
நாளைக்கு தடம் பதிஞ்சிருச்சுன்னா என்னைய தாண்டா கேட்பாங்க. நைவ தடம் செய்ய சொல்லு.
அண்ணே, இந்த அர்ச்சனை சீட்டை படிக்கணே.
அதை கொண்டாதா.
அண்ணே அர்ச்சனை செய்ய போறீங்கண்ணே.
என்ன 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 கே ராசியமங்கலம் கப்ளிங்
ஆ
என்னது?
கப்ளிங் பாய்ஸ் சார்பாக mkr அவர்களுக்கு இருநூத்தி ஒன்று அன்பளிப்பு. கப்ளிங் பாய்ஸ் அண்ணே உனக்கு மாலை அப்பயே கொண்டு வந்தாங்க.
நான் இவ்வளோ நேரம் வந்து நிற்கிறேன், எனக்கு ஒன்றும் தரல, உனக்கு ஒன்றும் தர்றாங்க. ஆ திருச்சிக்கு வரணுமா?
திருச்சிக்கு இங்கே வரணுமா? இரு மாலை போடட்டும், உள்ளே வச்சுக்க. ஏ ஏ ஏற்றுக்கிறியா அவனை வயிறியா? இல்லை ஏன் போட்டோம்னு அதட்டியா? ஏ ஏ என்ன என்ன அர்த்தம்?
ஒரு அருவா எடுத்துட்டு வந்து வெட்டுங்க.
நன்றி சார்.
நன்றி நன்றி சொல்லு.
எனக்கு மாலை உணித்து. ஏப்பா உன் பேர் என்னப்பா? தருமபுரியா?
தர்மதுரை சிங்கை, சொந்த ஊர் மூக்கம்பட்டியை சேர்ந்த சிங்கை வாழக்கூடிய தர்மதுரை சார்பாக அண்ணன் மருதமணி அவர்களுக்கு.
மாலை உணித்து மரியாதை செலுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
போய் அப்படியே போய் பாடு.
பொறுமைசாமி பொறுமைசாமி பொறுமை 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 பொறுமைசாமி. அண்ணே கோபப்படாதே.
கையெடு கையெடு.
நீ எடு, நீ எடுறா.
ஏய் ஏய்
ஏய் ஒண்ணுதான் பொத்து.
விடு விடு மருதமணி, இது ஒரு பழக்கம்.
தம்பி.
ஏய் நீ விடுனே, பெரிய ஆளாக இருந்தால் கட்டை பிடிக்கிற என்ன?
ஆ நீயே சின்னவன்
ஏ நீ என்ன ஊன்ற விலைக்கு விடுறியா ஏய் விடுறியா? அது நெஞ்சு பிடிய பிடிச்சி விட்டானா?
உவ்வ.
தம்பி. வேணா வேணா.
வேற மாதிரி
ஏய் என் குளத்தை ஏய்
அவனால் மூச்சு விட முடியல, அதான் ஏ ஏன்ற.
இல்ல உனக்குண்டு ஒரு மரியாதை.
வசனம் மறந்து போச்சா?
ஏய்
வசனம் தெரியலன்னா சொல்றா.
என்னடா வசனம் உனக்கு? அத்த போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க. என்ன திருப்பி விடுன்னு தான்டா சொல்லுவேன். விடுறா
தலைவா, அத்தனால எங்க இருந்தா தலைவா?
உன்னை மண்டே பொழந்து விடுவோம்டா.
என்ன கோபப்படுற?
அண்ணே
நான் வரேன், நீ இத்தனை நாள் எங்க இருந்து?
டேய், இது என்ன அப்படி தொங்குது?
அதுக்குதான் மாலை.
அதே ஆனா இப்படி ஒரு கொட்டையை கிடையும்.
ஆனா என் தம்பி இவங்க மாலை ஓட்டாலும் போட்டாங்க, பரவாயில்ல, ஆம்பளை மாலையா போட்டாங்க.
ஏன்னா அண்ணனுக்கு அத்தை தண்டி இருக்கு.
எப்படி எப்படி ஆம்பளை மலை?
ஏய், எப்படி ஆம்பளை மலை?
ஆம்பளை மாலைன்னா குஞ்சு தனியா தொங்கும், பொம்பளை மாலைன்னா மொழுக்குட்டு இருக்கு.
ஓ,
அவன் இப்படி இப்படின்னு சொல்றியால்ல, ஏன் சொல்றேன்?
அது சொல்ற சைஸ பத்தியா? ஏன்
உன் வெஸ்டர்ன் பாத்ரூம் அடைக்க பார்க்க. மற்ற வெள்ளை மாதிரி நான் சோதிச்சு பார்த்துட்டேன். இந்த பிள்ளை என்ன செஞ்சாலும் அப்படியே நிற்கிது, சாப்பிட்டுக்க.
சாப்பிட்டுக்கன்னு சொன்னேன்னா அது ஏதோ ஒரு கணக்கு இருக்கு. சாப்பிட்டுக்கன்னு சொன்னேன்னா அந்த பிள்ளை என்னை கொல்ல பார்க்கும். அதை வந்து இவன் எப்படி போய் சாப்பிட்டு
தூத்துக்குடி கொத்தனாரு
நாடகத்தை கெடுத்தே விட்டாங்களே. லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
அலாங்குற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
வாடா வாடா
ஓயே நம்புவதெல்லாம் வீணா.
நீ எங்கடா அப்படி போற?
நீ எதுக்கு கூட வர்ற? நீ எதுக்கு கூட வர்ற?
சாரி ப்ரோ, உணர்ச்சி வசப்பட்டு உங்களுக்கு ரூட்டு காமிக்கலான்னு வந்தேன்.
ஓன் டைம் முடிஞ்சு வச்சு இப்ப நான் வந்து நான் மிஷினை ஓட்ட போறேன்.
டேய், எந்த மிஷினா? கரண்ட் அடிக்கிற மிஷினா?
கொஞ்சம் கிளச்சு லேசாக பிடிக்கும், வண்டியை பார்த்துக்க.
அதை நான் பாத்துக்கிறேன்,
கொஞ்சம் ஆயில் போட்டு போட்டு தான் வண்டி.
செ அண்ணே செகண்ட் கீரை கொஞ்சம் இடிக்கும்.
அது நான் பாத்துக்கிறேன். செகண்ட் கியர் போட தேர்ட் கியர் போடுறேன். அவன் வந்து ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கிளம்ப போறதில்ல.
ஏன்
எடுத்தோடனே தேர்ட் கியர் டோபட்டு
லாலாங்கு
ஏ லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏழு மாசம் எட்டு மாசம்.
ஏழு மாதம் மோதம். என்னடா ஏழு மாதம்? ஏ பொம்பளை கிட்டத்துல என்னை விட மாட்டியாடா, என்னை விட மாட்டியாடா
தனியா கார்லயே கூட்டிட்டு வர்றாப்புல, கார்லயே கூட்டிட்டு போயிடுறாப்புல. நம்ம வாடி மருதமணி.
அந்த புண்ணியவதி அம்மா. ஏ நீ ஆளுகிற,
உண்மையுமே உன்னை இல்லாம என்னால இருக்க முடியல மருதமணி.
நானும் இருக்க முடியலையே.
சிப்பு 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 சிப்புன்னு
ஏன் அடப்பா, நீ போய் என்ன பண்ண போற? கோமியத்தை குடிக்க போறியா? போடா போடா போடா, பொழைச்சு போடா. அவ காலை தூக்குனாலே உனக்கு நரம்பு தழைச்சி வந்துடும்.
இந்த முகத்தை பால் வடிகிற முகம் மாதிரியே இருக்கு.
ஏத்தா அதில் மட்டும் ஒத்தரம் கொடுத்தாய்,
எதுல
சுடு தண்ணியை காய வச்சு ஒத்தரம் கொடுத்துட்டு கசடை அலக்கி விட்டு போடா. எல்லாரும் எதில் செத்தாயின்னா அதில் செத்தோம்னு சொல்லி மாத்திரை சாப்பிட போறேன்.
எதுக்கு
ஓசுல இருந்து
அதுக்கு மாத்திரை சாப்பிட்டதான் கிளம்புமோ?
தண்ணி.
சும்மா கிடக்குமா பூமி.
நான் தண்ணின்றேன் பன்னெண்டு மணியா? இந்நேரம் பிளாக்கில் வாங்க முடியாது, மணி பன்னெண்டு மணி.
ஏப்பா எதை பத்தி பேசு?
வேற எவனாவது ஓட்டுறேன் நம்ம ரெண்டு பேரும் அதே தான் ஓடுது.
என் பேக்குள்ள ரெண்டு
எப்படி கண்டுபிடிச்சேன்? நான் ஜதியான ஆள் போய் அங்கே பேசாத எங்கே பேசுவேன், கொசு ஊற்றி போடுது விடுறீங்க.
ஒரு கோட்டை இரநூறுவா என் பேக்கில் இருக்கு, வேணுன்றா வந்து வாங்க. கோட்டை இரநூறு, கோட்டை இரநூறு.
ஏழை காவல்துறை வந்துடாமடா வெண்ணமேனே.
ஏய் நீ அந்த யாருமா பண்ற?
ஏய் நீ என்னடி கோழி குஞ்சு பிடிக்க மாட்டே?
ஏ
அண்ணே கோழி சிக்கிருச்சுண்ணே.
என்னம்மா அதுக்குள்ள விட்டுட்டா? ஏ
அடா
இன்னும் கொஞ்ச நேரம்.
ஏன் ஏன் என்ன செய்யுது? என்ன செய்யுது?
வாடா ஒரு டோக்கரு,
வாடா ஒரு ரம்மி, வாடா வாடா ஒரு தாயா.
வாடா ஒரு மூணு, அப்பாடா விட்டுட்டா.
ஏ அப்படித்தானா?
பன்னெண்டே பன்னெண்டே விழுந்துருச்சுடா.
ஆளு பாக்குறது தான் இப்படி இருக்கிற, இன்னும் அதுக்குள்ளேயே
அவளுக்கு ரொம்ப வேகம்.
தண்ணி தட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா கண்ணு தட்டி
ஏ தண்ணி ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
சூரிய வலிக்கு காய்ச்சல் வந்தது மாமி, என்னை விட்டு காய்ச்சல் விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து ஜன்னலை தானே ஆச்சு.
சாராயத்தை ஊத்து ஜன்னால சாத்து.
இந்த பாம்பு கிளம்புறக்குள்ளே நான் படுற பாடு பெரும்பாடா இருக்கு.
மச்ச பார்வை திரதடி மச்சாங்குரி மரதடி.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
ஆடி மாசம் காத்தடிக்க
ஐ
வாடி கொஞ்சம் சேர்த்தணைக்க
ஆ
மானே மாங்குடி.
கூப்பிட்டு வந்தோடனே எதுக்குடா அந்த குத்து குத்துற?
அங்க ஊத்துனாத்தை விட மாட்டேன்றீல, நம்ம ரெண்டு பேருமா கிட்டி அடிச்சுக்கிருவோம்.
உங்க அங்க அங்க
ஏய் எந்திரிச்சு போங்கப்பா. என்னடா என்னடா பாட்டு பாரு, உங்க அங்க அங்க அங்காவா?
உங்க
என்னடா குந்தாணி பேல பாட்டு படிக்கிறியா?
சீச்சி சீருண்ணி சீச்சி சீரனுண்ணி பாட்டு வச்சுல டப்பால பாடவா?
உங்காங்கா
சீச்சி சீ சீரனுண்ணி
சீ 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 சிரணுனி
என்னது சீரன் சொன்னியா?
சீச்சி சீ சீரனுண்ணி சீரனுண்ணி ஏ சீச்சி சீச்சி ஏ சீரனுண்ணி.
ஏ சீ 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 சீரணுனி சிரணுனி சீ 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 சிரணுனி.
இந்த முட்டை பூ அனுப்புறான் மயிர். அவன் தான் மொட்டனா குச்சுறான், நீ அப்படியே பப்ளிக்கு சொல்ற.
எனக்கு அதுக்கு மேல ஒரு மட்டும் தான் எங்க எங்க மருதம் இன்னொரு படத்தோட பாடு.
நான் படிக்கல.
ஏ பாடியா.
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து உள்ள,
ஆ ஆ ஆ ஆ
காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப.
உங்களை யாரா வாசிக்க சொன்னது? என் பாட்டுக்கெல்லாம் வாசி நீங்க ஏன்டா அதிகப்படுறீங்க?
நீங்கள் பெரிய ஞானத்தைங்க.
நான் நீங்க எல்லாம் பெரிய ஞானத்தைங்க, நல்லா பாடக்கூடியவர்களுக்கு வாசிங்க. எனக்கு பாட்டு வராது, ஒன்றும் வராது, எதுக்கு வாசி உங்க பேரை கெடுக்கிறீங்க?
நீ எதுக்கு தான் அப்புறம் வந்திருக்க?
காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப
எங்கு சென்றாலும்
சூத்தியமட்டி என்னை அடிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபா தர்றியா?
ஆயிரத்தி ஐநூறுரூவா. சாரி பொறுமசாமி, பொறுமசாமி, உன் உடம்புக்கு இவ்வளோ கோபம் அதிகம்.
மாங்கோட்டை உரிமையா?
ஏ மாங்கோட்டடா.
மாங்கோட்டையா?
எங்கு சென்றாலும் அன்பாலயத்துக்கு அம்பளிப்பை வாரி வழங்கக்கூடிய களபம் சூத்தியம்பட்டி என் அன்பு உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நிறைய உதவி செஞ்சுருக்கீங்க, மறக்க மாட்டேன் அண்ணே.
ஏய் இருமா.
சூத்தியம்பட்டி கிராமத்தையும் நாடக கலையில் உள்ளவரை mkr மறக்க மாட்டேன். நன்றி நன்றி அண்ணே.
அண்ணே கை மாட்டிக்கிச்சாம்ண்ணே.
மாட்டிக்கிடுச்சு. ஐயா மாட்டிக்கிடுச்சு.
தம்பி அந்த தேங்காய் எண்ணெய் இருந்தா எடுத்துட்டு வா.
இப்போ நான் எடுத்து விடவா? இந்த ரெண்டு ரூபா கிலோ அடக்குவார்.
இங்க
ரெண்டு பேரும் பிச்சைக்காரன் முட்டையலாம். அவ்வளோதான், நாய் முடிஞ்சுச்சு. வாடா, இந்த பிள்ளை என்ன பண்ண போற, என்ன பண்ணி போடுவ?
நான் என்ன முடியும்? நான் என்ன முடியும்?
ஏன்னே நான் உனக்கு இன்னைக்கு மாமாவாகுவானே.
வேணாம்ப்பா, அது எதுக்கு வேஸ்ட்டு?
ஏன்
என்னை நம்பினா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அப்ப நீ பேருக்கு தானா?
சும்மா நான் சோக்கரு.
அப்ப இவரு
ஆனால் நான் வந்தாதான் பன்னெண்டு கூடும்,
இல்லனா
பன்னெண்டாவே கிடக்கு. நான் வந்தாதான் பதிமூணு ஆகும்.
பதிமூணு ஆக.
அப்போத்தான் நாக்க விட்டு நாக்க விட்டு எல்லாம்.
டேய் டேய்
அவன் செக்ஸு மூடு கொண்டுட்டேன், நீ என்கிட்ட வந்து குனிவேன்.
குனிஞ்சு என்ன புரிய?
ஏ ஆவியம் பண்ணி தான் விளையாடுவோம். அனிதா,
என்னங்க?
அனிதா லேசா.
டேய் டேய்
இந்த மைக்கு எதுக்கு இருக்கு? அனிதா,
ஓ ஐயோ, பொம்பளைண்டா இப்படி இருக்கணும்டா. கைட்டே எல்லா வேலையும் முடிச்சுடுவா இருக்கடா.
தலைவா
ஆமாம், பெரிய பன்னெண்டு கோடி லாட்டரியில் விழுந்துருச்சு. ரெண்டு பேரும் காலையில் உளுந்த விலைக்கு அடிச்சுக்கிறாங்க. போடா பேப்பை மைக்கலாம், நீ வாடி.
பாடி பாடி.
என்னது?
அண்ணே நான் ரெடி பண்ணுற நாட்டு மாடுறா.
ஆ நாட்டு மாடு நீ பூட்டி விடு, நான் ஓட்டுறேன்.
ஏய் நீ
உரி உரி உரி.
இப்போ மாடு ஓனராக இருப்பார் ரேஸ் வண்டிக்கு, ஓட்டுறவன் தானே ஓட்ட முடியும்.
ஆமா ஆமா.
ஓனர் அங்கே வாய் அங்கே இருப்பார் பரிசு வாங்குறதுக்கு. நான் ஓட்டிட்டு வரேன், நீ பரிசு போய் வாங்க போ.
டேய் டேய் நீ மாடு ஓட்டுற மாதிரி தெரியல.
ஆ ஏன் ஓனரே சாரதி ஓட்டுற ஆள்லாம் இருக்கு, நான் ஓட்டிக்கிறேன். ஏய் நீ அவனுக்கே கம்பெனி ஓடிச்சுன்னா கண்டாளி மேலே கொண்டே வருவேன். அப்புறம்
சிமெண்ட் மூடை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு, பரவாயில்ல,
ஆளு சூ ஆளு சூத்து ஊட்டி மாதிரி இருந்தா நல்லா இருக்காப்புல ஆளு மருதமணி.
வேலைக்கு நல்லா இருக்கும்னு பாக்குது.
நல்லா இருக்கேன்.
ஏ இருங்க, எல்லாரும் முணு முணுன்றா நான் எதுக்கிட்ட வந்தேன்? இதில் யார் ஓனர் யார் லேபர்னு தெரியலையே.
வேலை ஆரம்பி. வேலை மாவை பழஞ்சம்மா போ தக்கு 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 தக்குன்னு போட்டு விட்டமான்னு இல்லாம போட்டு பிணைஞ்சுக்கிட்டே இருந்தா எப்பத்தான் பரோட்டா போடுவோம், எப்ப சாப்பிடுறது?
பலகா ஸ்ட்ராங்காக இருக்கனால குதிக்கலை, காலில் அடிச்சு பிடிச்சி நடிக்கிறேன் பாரு.
ஆத்தாடி இப்பதான் புள்ளைக்கு கிளம்புது.
காலைல அடிச்சு பிடிச்சி.
அனிதா,
எத்தனை வட்டதான் அனிதான் அனிதான்னு தான் தெரியும்ல.
எப்பா நீ கூடவே குடிச்சிருக்கியால?
ஆமாண்ணே போகணும்ல. கொட்டாயக்குள்ளே நீ இருக்கும்போது நான் என்ன வேணால் செய்வேன்.
கொட்டைக்குள்ள என்ன ஒண்ணுன்னா அங்க ஒரு ஆளா இருக்கும்போது என்ன செய்ய போற? கொட்டைக்குள்ள என்ன ஒன்னாலும் செய்வார். அங்கேயே ஒண்ணு புடுங்க முடியல, அங்க உள்ளுக்க இருக்கும்போது புடுங்குற.
மற்ற ஆளுக மாதிரி நான் சோர்ந்தே இருக்க மாட்டேன்.
மாமா அவர் சுறு சுருன்னு இருப்பாரு.
எதுல?
ஏ இருடா.
சட்டிங்க
அனிதா, உங்கள் வீட்டுக்கு நான் வரும்போது கட்டிலுக்கு கீழே படுத்துக்கிறேன்.
என்னங்க? ஏன்
மேலே ஒருத்தாத்த வேலை முடிஞ்சு வரும்ல.
என்னை மேடையில் அசிங்கப்படுத்துறியாதா?
நீங்க கட்டிலு கீழே படுத்துக்கிறீங்களா?
அப்ப அவர் கீழே படுத்துக்கிட்டு நான் மேலே படுத்துக்கிறேன். ஐயோ,
இந்த வாய்ப்பு எப்போ கிடைக்கும்?
ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு அவனா முழிச்சு எந்திரிச்சிருவா. இங்க இருந்து சொட்டு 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 கா கரண்ட் இல்லைன்னா வேர்த்து ஒழுகும்டே. ஐயோ,
இந்த அதுக்கு ஏழை வேற போட்டாங்க. அப்போ எல்லா ஒரு கிராமம் வந்து ஏழை எடுக்க வேண்டியதேன். எவ்வளோக்கு எவ்வளோ போடுறேன் பார்த்தியா?
Left left A no no left.
ஆமாம், இன்ஜினியராக இருந்தார், இப்போ கம்பி ஊன்றேன். இருடா. அனிதா, நான் வரும்போது வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வருவா.
என்னங்க?
ஆமா, வெள்ளரிக்காய் வேணாம் தம்பி, அது ரொம்ப கடிச்சு கடிச்சு திங்கணும்.
அப்புறம் வேற
ரொம்ப நிறுத்து நிறுத்துன்னு இருக்கும். நல்லா ஏந்திரம் பழமா வாங்கிட்டு வா. பெருசு
உரிச்சுக்கிட்டு
அதை எதுனே செய்யணும்?
அதை உரிச்சுக்கிட்டு உரிச்சுக்கிட்டு சாப்பிட்டேன்னா பசி அடங்கும்மா. ஒத்த பழத்துல அடங்கி போயிடும். அப்படியே போறதும் தெரியாது.
அந்த பணத்துக்கு அவ்வளோ
ஏய், தொண்டைக்குள்ள போறதும் தெரியாது. நல்லா உனக்கு காலையில போகும்,
என்னது?
மலஞ்சளிக்கலாம்.
நீ படுத்து கிடக்கும்போது உங்கள் அம்மா இங்கே இருப்பாங்க.
ஏய் ஏழை ஏய் ஏய், இவ்வளவு விட்டுட்டு அவங்க ஆத்தாட போகணும்னு நினைக்கிறாடா?
டேய் டேய்
அத்தை இல்லையா? அவங்க தான் நல்லா எனக்கு நெஞ்சு சளி பிடிச்சா கோழி அடிச்சு தருவாங்க.
அவங்க நெஞ்சு தள்ளி எடுக்கட்டும் இவங்க.
டேய்
ஐயா, உங்க அம்மா அப்படியே குஞ்சா கோழி குஞ்சு அடிச்சு அப்படியே தண்ணி அப்படியே அதுல எண்ணெய் ஊத்தி பையனுக்கு நெஞ்சு தள்ளி எடுக்கட்டும். நீ என்ன செய்யற?
டேய் டேய்,
என்னத்த
ம்.
நீ பாத்ரூமில் குளிக்கும் போதெல்லாம் நான் ஒளிஞ்சிக்கிட்டே இருப்பேன்.
ஏன்?
அது எனக்கு நல்லா இருக்கும். ஆனால்
ஆ, பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டே இருப்பேன் நான். தண்ணியா ஒழு அப்படியே ஒழுகுவேன் மேலே.
ஆ?
குளிக்க குளிக்க நீ எகனகனா தேய்க்கிறியோ அகனையெல்லாம் தண்ணியா போடுவேன்.
அட தண்ணி சும்மா இரு.
உன்னைய நான் எங்கன கட்டி பிடிக்க
புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு கூட்டு போடா.
இல்லை. எந்த
அங்கதான் நாலு மாவட்ட ஆள் பஸ்ஸு வரும், நாலு மாவட்ட ஆள் வரும். மதுரை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை அங்கங்கே ஆளுகள்லாம் நிறையா வருவாங்க.
அவங்களாம் பாப்பாங்க.
அங்கனை வச்சு கட்டி போடி ஊரில் ஆளுன்னு காரிச்சு இதில் துப்பிட்டு போட்டோம்.
முதலிரவுக்கு எல்லாரும் மாதிரி நைட்டு வர மாட்டேன்.
ஆ, இவர் பகலில் தான் வருவார்.
பகல்ல எதுக்கு வருவாரு?
ஆ, முதல்ல இரவுல கண்ணு தெரியாதுல இரவு. அவர் வாட்டுக்கு வந்து தடவிக்கிட்டே இதுவார். வாசப்படி எங்கிட்ட இருக்குன்னு தேடிக்கிட்டே இதுவார். அவர் வாட்டுக்கு வாசப்படி இருக்குன்னு சொல்லி வேற கிட்ட அது நுழைஞ்சிட்டாருடா போயிடுச்சுல. இந்த அதான் அவன் பகலுக்கே வரட்டும் தான்.
அப்ப நீ
அதே உனக்கு நல்லது, நோத்தாளுக்கு நல்லது.
அப்ப நீ எப்போ வர்ற?
நான் எப்போனாலும்
எப்போ வேணாலும் டவர் கிடைக்காது. அது எப்போ ஆத்தா கல்யாணம் பண்ணலேருந்து உம்மா உன்னை நான் விட்டு உறிஞ்சு நகல மாட்டேன்.
ஏன்?
ஒட்டிக்கிருவான்.
ஏன்னா ஒரே ஷாட்டில்
ஒரே சாட்டுல பதிமூணு உள்ள வருவான்.
பாத்தியா என்னை பற்றி தெரிஞ்சிருக்க பாத்தியா?
ஆமா, உடம்பு தெரியும்ல. ஓய் போடா, ஏ போடா.
ஏ அந்த வாடகை பார்த்தியா?
ஏ என்ன என்ன என்னடா இன்னும் சிமெண்ட் முடியே கொட்டலாம், அதுக்குள்ள களை வரட்ட போச்சான். ஐயோ ஐயோ,
I love you Anitha.
அப்படின்னா
I love யூண்டா.
ஆ, ஆ.
உன்னை காதல பண்ண போறானா?
ஆ, காதலையா?
படுத்துக்கிறேன் வாயில ஒன்றியா. எப்படி தெரியுமா காதல்? இந்த மாதிரி இதை பார்த்துட்டு போய் பறிச்சு எழுதுப்பா.
சொல்லுங்க
பேப்பர் புழு புழுன்னு இருக்கும். அங்கே நல்லா தெரியலையாம்னே எங்கனே வந்துட்டானே. இங்கே படுத்துக்கிறியா? கபட்டில் பார்த்துட்டு போகலாம். போக முண்டை. எப்படி தெரியுமா காதல்?
சொல்லுங்க.